அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை மக்ரிப்புக்கு பிறகு ரமதானுக்குரிய பிறையை தேட வேண்டிய நாள். ஒரு சில மக்கள் இன்றைக்கு மக்ரிப்புக்கு பிறகு பிறை தேடுவாங்க. அவங்களுடைய கொள்கை கோட்பாடு பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல இப்போ நேரத்தை ஒதுக்கலை. குர்ஆன் சுன்னா ஒளியில் நாம் இந்த பிறை குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில நல்ல தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நாமோ சனிக்கிழமை நாளை மக்ரிப்புக்கு பின்னாடி மொட்டை மாடிகளில் ஏறி மேடான பகுதிகளில் ஏறி பிறை தெரியுதா அப்படின்னு பார்ப்பதற்கு இருக்கிறோம். இந்த பிறைகள் குறித்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, எஸ் அலூனுக்கு அனில் அஹில்லதி, பிறைகளை பற்றி முகம்மதே உம்மிடம் அவர்கள் கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், ஹிய மவாகிது லின்னாசி வல் ஹஜ், அவை மக்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் காலம் காட்டியாக உள்ளது. இப்போ ஹஜ் என்னும் வணக்கத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னால் பிறை என்னும் ஒன்றை பார்த்த பிறகுதான் முடிவு செய்யணும். ஏன்னா ஹஜ்ஜுக்குரிய நாட்கள் துல்ஹஜ்ஜுடைய 8, 9, 10, 11, 12, 13 இந்த 6 நாளில் நடக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகளை தான் ஹஜ்ஜுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஹஜ்ஜுக்குரிய காலம் காட்டியாக பிறையை அல்லாஹ் சொல்லுகிறான். ஹஜ்ஜுக்குன்னு மட்டும் சொல்லாமல் லின்னாஸ், மனிதர்களுக்கும் சொல்கிறான். மனிதர்களுக்குன்னா நாம் ஒரு மாதத்தை எப்போது துவக்குவது, ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய கணக்கு வழக்குகளை மாதம் என்ற அடிப்படையில் தொடர்ந்து எல்லா சமுதாயமும் வச்சுக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் அந்த பிறையை அதற்கு ஆக்கியிருக்கிறான். அப்போது திடீர்னு இது துல்ஹஜ் பிறைன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொரு மாசமும் பிறைகளை உரிய நேரத்தில் பார்த்து பிறை தெரிந்தால் அதற்கு முந்தி உள்ள மாதம் முடிந்தது, புதிய மாதம் ஆரம்பித்ததுன்னு நம்ம கணக்கு எழுதின்னு சொன்னால் அந்த கணக்கை மனதில் வைத்து அடுத்த 29 நாட்கள் கழித்த பிறகு மீண்டும் அடுத்த பிறையை தேடணும். இப்படி பிறையை ஒவ்வொரு மாதமும் தேடினா தான் கரெக்டாக துல்ஹாயிதா முடிஞ்சு துல்ஹஜுடைய பிறையை தேடக்கூடிய நாள் நமக்கு தெரியும். திடீர்னு மார்ச் 20ஆம் தேதி தான் ஹஜ் பிறையை பார்க்க போகிறோன்னா அது கணக்கு கிடையாது. அப்போ ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து இன்று வரை பிறைகளை பார்த்து கணக்கிட்டு மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு சில தவறுகளை தவிர பெரும்பாலும் தவறு ஏற்படாதவாறு பிறைகளை தொடர்ந்து கணக்கிட்டு ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து வந்துக்கிட்டு வர்றோம். அப்போ பிறைகளை பார்த்துத்தான் நாம் ஹஜ்ஜை முடிவு செய்யணும்னு அல்லாஹ் சொல்கிறான்னா, ஹஜ்ஜை போலவே ரமதான் என்னும் நோன்பு கூட ரமதான் என்னும் மாதத்தில் கடமையாக்கப்பட்டனால அந்த ரமதானுடைய நோன்புகளையும் பிறை பார்த்து தான் நாம் செய்யணும். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சூமு லிர் ரூயத்தி, அந்த பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள். வ அஃப்திரு லிர்ரூயதி, அந்த பிறையை பார்த்து நீங்கள் நோன்பை விடுங்கள். இன் கப்பியு அலைக்கும், உங்கள் மீது மூட்டம் ஏற்பட்டால் ஃப அக்மிலு இத்தத ஷாபான சலாசீனா, ஷாபானை 30 முடிச்சு அதற்கு பிறகு ரம்ஜானுடைய நோன்பு ஆரம்பிங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஒரு செய்தியில நாம் பார்க்க முடிகிறது, அஹிது இலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தினர் சொல்கிறார்கள், எங்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உறுதிமொழி எடுத்தார்கள். எதற்கு? அன் நுசூகல் லிர்ரூயதி, வணக்க வழிபாடுகளை பிறை பார்த்த பிறகுதான் நீங்கள் முடிவெடுக்கணும்னு எங்கள்கிட்ட உடன்படிக்கை எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இப்போ இந்த மூன்று செய்திகளில் இருந்தும் முக்கியமான ஒரு கருத்தை முஸ்லீம் சமுதாயம் புரிந்து கொள்ளணும். திடீரென்று ஒரு மாசத்தை யாரும் முடிவு செய்ய முடியாது. நேற்று 29ன்னா தான் இன்னைக்கு மகரிப்புக்கு பின்னாடி பிறை பார்க்கணும், இன்னைக்கு 29 இருந்தால் தான் இன்னைக்கு மகரிப்புக்கு பின்னாடி பிறை பார்க்கணும். பிறை பார்ப்பது என்பது திடீரென்று செய்யக்கூடிய ஒரு செயல் அல்ல, தொடர்ந்து செய்யணும். தௌஹீத் ஜமாத்திடத்திலே பிறை அறிவிக்கக்கூடிய கூட்டம் இருக்கிறது. தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் ஒவ்வொரு கிளையிலும் பிறை பார்ப்பதற்கென்ற ஆட்கள் இருக்கிறார்கள். அது அவங்க டியூட்டி நம்ம நினைக்கக்கூடாது. பொதுமக்களாகிய நாமும் கூட ஆர்வத்தோடு பிறை தெரிகிறதா இல்லதா என்பதை உரிய நாளில் போய் பார்த்து பிறை தெரிந்ததன் அடிப்படையில் தான் நம்முடைய மாசத்தை முடிவு செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தை நிலைநாட்டி நம்முடைய ரமதானை நாம் முடிவு செய்யக்கூடிய நன்மக்களாக ஆகுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.